ஒரு யோகியின் தவம் என்பது ஒரு நிமிடம் மனதை ஒடுக்க, இரண்டாவது நிமிடம் ஈசனை நினைக்க, மூன்றாவது நிமிடம் அவன் நாமம் ஓத, நான்காவது நிமிடம் அகம்பாவம் மறைய, ஐந்தாவது நிமிடம் ஆணவம் விலக, ஆறாவது நிமிடம் இறைவனை அகத்தில் இருத்தி, ஏழாவது நிமிடம் ஐந்து முக விளக்குகள் சுடர்விட்டு எரிய, எட்டாவது நிமிடம் கணீர் எனும் அமுதமான மணியோசை எழும்ப, ஒன்பதாவது நிமிடம் ஆராதனை அழகாய் தெரிய, 10வது நிமிடம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் இறந்து மடியும் இம்மனித பிறவியிலே ஆத்மாவை உன்வசம் ஆட்கொள்ள கண்டுகொண்டேன் என் பெருமானே. ஓம் நமச்சிவாய.